அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பிரச்சனை இல்லாத இடமும் இல்லை, அதே சமயம் தீர்வு இல்லாத பிரச்சனையும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்பட இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதத்தின் துவக்கத்திலேயே மார்ச் இரண்டாம் தேதி முதல் புதன் நீச்சம் அடைகிறாருங்க. மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் சகாயஸ்தானத்தில் புதன் நீச்சம் பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைந்து ராசியின் அதிபதியான சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த மாறுதலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியனும் மிக வலுவாக மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. இவை இரண்டும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு மாறுதலாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் செவ்வாயும் ராசியின் அதிபதியான சனியும் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த விஷயமாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். ஆனால் அந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றிற்கும் தீர்வு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சந்திரன் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆனால் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த ராகு, குரு, கேது, ராசியின் அதிபதியான சனி போன்ற கிரகநிலைகளில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்தில் உள்ள கிரக நிலைகளின் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இருந்தாலும் கூட நிச்சயமாக உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் பிரச்சனை இல்லாத இடமே இல்லை என்றுதான் சொல்ல முடியும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறாருங்க. அந்த நபருக்கு வேலை என்பது இல்லை, வேலை வாய்ப்பு இன்மை என்பது அவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்களுக்கு ஆளாகுவதற்கான நேரிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த வேலை இல்லை என்ற சூழ்நிலையால் அவருக்கு ஏற்படுகிறதுங்க. எனவே அந்த நபர் தற்போதைக்கு எந்த வேலை கிடைத்தாலும் அந்த வேலையை மனநிறைவுடன் செய்யவேன் என்று உறுதி கொள்கிறார். எனவே பல்வேறு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பிற்காக தேடி அலைகிறாருங்க. அப்படி பல்வேறு நிறுவனங்களை தேடி அலைந்தாலும் பெரிதாக அவருக்கு வெற்றி கிட்டவில்லை. இருப்பினும் அவருடைய முயற்சியை கைவிடவில்லைங்க. அவருடைய முயற்சி இறுதாக இறுதியாக ஒரு நிறுவனத்தில் அவருக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. பணி ஆணை வழங்கப்பட்டதை பார்த்தவுடன் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறாருங்க. அப்பா, நம்மளுடைய சிரமம், கஷ்டம், வேதனை, துன்பம், பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து விட்டது என்று எண்ணி மகிழ்ச்சியுடன் அந்த வேலையில் இணைகிறார். அப்படி அந்த வேலையில் இணைந்ததற்கு பிறகு சில மாதங்கள் அப்படியே உருண்டோடுகின்றன. அதற்கு பிறகு அவருக்கு மீண்டும் ஒரு பிரச்சனை மிகப்பெரிய அளவில் ஏற்படுகிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியாக வருமானம் கிடைத்தாலும் கூட இந்த ஊதியம் நமக்கு பற்றவில்லை, இதை விட கூடுதலாக சம்பளம் இருந்தால்தான் மனநிறைவுடன் அனைத்து விதமான செலவுகளையும் மேற்கொள்ள முடியும் என்று நினைக்கிறாருங்க. எனவே அதிக சம்பளம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கான வேலையை தேட ஆரம்பிக்கிறார். அதிலும் வெற்றி பெற்று தற்போது இருக்கக்கூடிய அந்த இடத்தை விட்டுவிட்டு அதிக சம்பளம் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு மாறுகிறாருங்க. அது அவருக்கு மேலும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர் நினைத்தபடியே இங்கு சம்பளம் மிக அதிகமாக உள்ளது. இது மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த இடத்தில் மகிழ்ச்சியாக பணிபுரிய ஆரம்பிக்கிறாருங்க. சில நாட்கள் அப்படியே உருண்டோடுகின்றன. ஆனால் அந்த இடத்திலும் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார். அதாவது இந்த இடத்தில் வருமானம் திருப்திகரமாக அமைந்திருந்தாலும் கூட மதிப்பு மரியாதை துளி அளவு கூட இல்லை என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. நம்ம ஏன் இவ்வளவு மோசமாக கேவலமாக நடத்துகிறார்கள் என்று எண்ணி வருத்தப்படுகிறாருங்க. எனவே இந்த வேலையை விட்டுவிட்டு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்க வேண்டும், அதே சமயம் ஊதியமும் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு வேலையை தேட ஆரம்பிக்கிறார். அப்படி தேடும் போது அதற்கான ஒரு இடமும் கிடைத்தது. அந்த இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அபரிவிதமாக கொடுத்தார்கள். அது மட்டுமல்லாது சம்பளமும் மிக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்பட்டது. அங்கு பணியாற்றி சில மாதங்கள் அப்படியே உருண்டோடுகின்றன. ஆனால் அங்கும் அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதுங்க. அதாவது மனநிறைவுடன் சம்பளமும் மனநிறைவுடன் மதிப்பு மரியாதை கிடைத்தாலும் கூட அவருக்கு ஓய்வெடுக்கவே நேரமில்லை. கடின உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆரோக்கிய தொல்லைகள் அவருக்கு ஏற்படுகிறதுங்க. உடல்நலம் பாதிக்கப்படுகிறது. இவற்றை உணர்ந்த அவர் அந்த இடத்தை விட்டு இந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு இடத்திற்கு செல்லலாம் என்று முயற்சி செய்து அங்கு செல்கிறாருங்க. அங்கு சென்றாலும் கூட, ஏன் இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் கூட அந்த நபரை ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்தி கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே பிரச்சனை என்ன என்பதை அறிந்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதற்கு கிரகநிலைகள் பக்க உறுதுணையாக இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்த்து இருக்கக்கூடிய இடத்தை மகிழ்ச்சியாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க.
தற்போது இருக்கக்கூடிய இடத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் அந்த நபர் உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார் என்பதுதான் உண்மை. எனவே இருக்கக்கூடிய இடத்தில் பிரச்சனைகளை களைந்து எப்படி மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது என்று சிந்தித்தால் நிச்சயமாக அதற்கு கிரகநிலைகள் உறுதியினையாக செயல்படும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேது மிக வலுவாக நிஜ வாழ்க்கையில் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் ராகு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது பாக்கியஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பது எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை திருப்திகரமாக மகிழ்ச்சிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவு மகர ராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் மிக விரைவில் அவர் வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் அமரப்போகிறாருங்க. இது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு ஐந்தாம் இடத்திற்கு செல்ல இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக குருவிடமிருந்து பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகள் சிரமங்கள் துரத்தி கொண்டே இருந்தாலும் அவற்றிற்கான தீர்வை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் குறையும், விவாக சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கிட்டும், புத்திரபாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிட்டும். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அடகு வைத்த நிலம், வீடு, தங்க நகை உள்ளிட்டவற்றை மீட்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல் உபாதைகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறதுங்க. இதையே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உறுதிப்படுத்துகிறார். பாத சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவருடன் சூரியன் இணைந்து முற்பகுதியில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே சூரியன் மிக வலுவாக மூன்றாம் இடத்திற்கு நகருவது முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள் குறையும், தசாபதிகள் வலுவாக இருந்தால் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. தொழில்துறை ரீதியாக அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக கிடைக்கும். ராசியின் அதிபதி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறையுங்க. பயணங்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக லாபமும் ஆதாயமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தொழில்துறை அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது எட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ரெண்டில் சஞ்சரிக்க போகிறார். எனவே கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிகுந்து கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட தயாரிப்பு சார்ந்த பணிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக எந்த எந்த பணியாக இருந்தாலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான திருப்பங்கள் ஏற்பட்டாலும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த யோகம் நிறைந்த தருணமாக அமையப் போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தற்போது அமையக்கூடிய கூட்டணி என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய வகையில் அமையப் போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் நீச்சம் பெற்றாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே தற்போது எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றும் அதற்கு பிறகு ரெண்டிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலன் விவசாயத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இது அனுகூலமான ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு மிக சிறப்பாக நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.